வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்யக்கூடியவராம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்க வேண்டும். தேவன் உங்கள் வாழ்க்கையில உங்கள் ஏழ்மை நிலைமைகளை மாற்ற வேண்டும், உங்கள் கடன்களை மாற்ற வேண்டும், உங்கள் வாழ்க்கையில காணப்படுற பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும், உங்கள் வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்கள்ல நமக்கு நிறைய பேருக்கு அந்த விருப்பம் எல்லாம் உண்டு. அப்போ அந்த விருப்பத்தை தேவன் நிறைவேற்ற வேண்டுமானால் முதலாவதாக நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். ஆகவே ரொம்ப அழகா சொல்றாரு, வேண்டிக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வேண்டுதல் என்பது என்ன? தேவ சமூகத்துல ஜெபிப்பதுதான் வேண்டுதல். ஹல்லேலூயா. உங்கள் தேவைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய போராட்டங்களை நீங்கள் என்ன பண்ணுமாம், தேவ சமூகத்துல சொல்ல வேண்டும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில இல்லாதனால்தான் நாம நினைக்கிறது எதுவுமே என்ன பண்ண மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. இன்றைக்கு பாடுங்க.